அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கீர்த்தனா. எனக்கு தற்போது 30 வயதாகிறது. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுகா நாமகிரிப்பேட்டை அருகே முள்ளுக்குறிச்சி காரியாம்பட்டி முருகன் கோவில் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மோகன்ராஜ். அவருக்கு 33 வயது ஆகிறது. எனக்கு தற்போது 2 மகன்கள் இருக்கிறார்கள். மூத்த மகனின் பெயர் ஜனஸ்ரீ, வயது 13. இரண்டாவது மகனின் பெயர் கவின்ஸ்ரீ, வயது 7. இருவருமே அருகிலுள்ள பள்ளியில்தான் படித்து வருகிறார்கள். என் கணவன் தனியார் பஸ் டிரைவராக இருக்கிறார். எங்களுடைய வீட்டில் 2 அறைகள் இருக்கும். ஒரு அறையில் என்னுடைய மகன்களும் இன்னொரு அறையில் நானும் என் கணவனும் தூங்குவதை வழக்கமாக வைத்திருந்தோம். ஆரம்பத்தில் நான் என்னுடைய 2 மகன்களுடைய அறையில் தான் தூங்குவேன். என் 2 மகன்களும் தூங்கிய பிறகுதான் நான் என்னுடைய கணவனின் அறைக்கே வருவேன். அதன் பிறகு நானும் கணவனும் ஒன்றாக தூங்குவோம். திருமணமான புதிதில் என் கணவதான் என்னதான் தனியார் பஸ் டிரைவராக இருந்தாலும் கூட வீட்டுக்கு வந்த பிறகு என்னுடன் தனிமையில் இருப்பதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு வயதாக வயதாக அவருக்கு அதிகமான உடல் வலியும் ஏற்பட்டது. அவர் காலையிலிருந்து இரவு வரை பஸ் ஓட்டுவதால் கடுமையான உடல் வலி ஏற்படும். அதன் பிறகு வீட்டுக்கு வந்தவர் எனக்கு கடுமையான உடல் வலி இருக்கிறது என்று அயர்ந்து தூங்கிவிடுவார். இதையே அவர் கடந்த சில வருடங்களாகவே செய்து வந்தார். இதனால் நானோ இரவு என்னுடைய உடல் தேவைக்காக நான் இயங்கிக் கொண்டிருந்தேன். பல நாட்கள் பொழுது இப்படியே சென்று கொண்டிருந்தது. அப்படிதான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு எங்கள் ஏரியாவுக்கு புதிதாக ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தார். அவருடைய பெயர் கதிரேசன். அவருடைய சொந்த ஊர் வரக்கூர் கோம்பை ஆகும். அவர் தினமும் என்னை நோட்டமிட்டு வந்து கொண்டிருந்தார். என்னுடைய கணவன் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டுக்கே திரும்பி வருகிறார். அதே போல என்னுடைய 2 மகன்களுமே பள்ளிக்கு சென்று விடுகிறார்கள். நான் மட்டுமே வீட்டில் தனியாக இருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தி கொண்டார். ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு வந்து தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என கேட்டார். நானும் அவருக்கு தண்ணீரும் கொடுத்தேன். தண்ணீர் கொடுக்கும்போது என்னிடம் அவர் பேச்சையும் கொடுத்தார். அப்படியே தினமும் இதை அவர் வழக்கமாக செய்தும் வந்தார். தினமும் என்னிடம் வந்து தண்ணீர் கேட்பதும் நான் தண்ணீர் கொடுப்பதும் அப்படியே நாங்கள் இருவரும் பேசிக்கொள்ளவும் ஆரம்பித்தோம். அப்படியே நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் இருவரும் எங்களுடைய செல்போன் நம்பரையும் மாற்றிக்கொண்டோம். அதன் பிறகு நான் அவருடன் மணிக்கணக்காக பேசவும் ஆரம்பித்தேன். அதுவே எங்களுக்குள் நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. என்னுடைய உடல் தேவைக்காக நானும் கதிரேசனுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். என்னுடைய கணவன் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டுக்கு வருவார். பிள்ளைகளும் வீட்டில் இல்லை. நான் மட்டுமே வீட்டில் தனியாக இருப்பதால் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொள்ளவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு நான் கதிரேசனை அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனுடன் என்னுடைய உடல் தேவையை நான் பூர்த்தி செய்து கொண்டு இருந்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த அடிக்கடி கதிரேசன் என்னுடைய வீட்டுக்கு வருவது என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களும் ஏற்பட்டது. இதை கவனித்த என் கணவன் ரகசியமாக கண்காணிக்க ஒரு கட்டத்தில் எனக்கும் கதிரேசனுக்கும் இடையே இருக்கக்கூடிய தகாத உறவை கண்டுபிடித்து விட்டார். இதனால் கணவன் அதிர்ச்சி அடைந்தார்.
ஒரு கட்டத்தில் என்னை என் கணவனும் எச்சரிக்கையும் செய்தார். அதே போல கதிரேசனையும் அழைத்து, இனி என்னுடைய மனைவியுடன் நீ பேசக்கூடாது, என்னுடைய வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது எனவும் அவரையும் எச்சரித்தார். இதனால் நாங்கள் இருவரும் சந்தித்து கொள்ள முடியாமலும் போனது. உல்லாசமாக இருக்க முடியாமல் நாங்கள் இருவரும் தவிர்த்து வந்தோம். அப்போதுதான் நான் முடிவு செய்தேன், என் கணவனால் இனி ஒன்றும் பிரயோஜனமில்லை. அதனால் என் கணவனை கொலை செய்துவிட்டு கதிரேசனை நாம் திருமணம் செய்து கொண்டு எங்காவது சென்று அவருடன் சந்தோஷமாக வாழலாம் எனவும் நான் முடிவு செய்தேன். எனக்கு 2 மகன்கள் இருப்பதால் இந்த 2 மகன்களையுமே என் கணவனின் பெற்றோரிடமே ஒப்படைத்துவிட்டு, என் மாமனார் மாமியாரிடமே ஒப்படைத்துவிட்டு நான் எனக்கான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் நான் திட்டமிட்டேன். இது குறித்து நான் கதிரேசனிடமும் தெரிவித்தேன். நான் உன்னை திருமணம் செய்து கொண்டு நாம் எங்காவது சென்று வாழலாம், அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என நான் கூறினேன். ஆரம்பத்தில் யோசித்த கதிரேசன், சரி, நாம் உன் கணவனை கொலை செய்து விடலாம் எனவும் முடிவு செய்தான். அவனுக்கு என் மீது இருந்த காதலாலும் மோகத்தினாலும் அவன் இதற்கு ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு எங்களுடைய கணவனை எப்படி கொலை செய்யலாம் என நாங்கள் இருவரும் திட்டமிட்டோம். அப்போதுதான் அவன் சொன்னான், தூக்க மாத்திரையை வாங்கி உன் கணவனுக்கு கொடுத்து கொலை செய்து விடலாம் எனவும் கூறினான். நானும் முதலில் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். நானும் அதன்படி கதிரேசன் எனக்கு தூக்க மாத்திரைகளையும் வாங்கி கொடுத்தான். நான் அப்போதுதான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. நாம் இந்த தூக்க மாத்திரைகளையும் குழம்பில் கலந்து கொடுத்தால் அந்த டேஸ்ட் ஏதாவது வித்தியாசம் தெரிந்து என் கணவன் அதனை சாப்பிடாமல் சென்றுவிட்டால் என்ன செய்வது? அதனால் டேஸ்ட் தெரியாமல் என்னுடைய கணவன் இதை கண்டுபிடிக்காத வகையில் என்ன செய்யலாம் எனவும் யோசித்தேன். அப்போதுதான் பாகற்காய் கூட்டு செய்தால் இந்த பாகற்காய் கூட்டுடன் இந்த தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தால் கணவனால் கண்டுபிடிக்க முடியாது என்பதையும் நான் அறிந்தேன். அதனால் அன்று இரவு என் கணவனுக்காக நான் பாகற்காய் குழம்பு செய்தேன். அதன் பிறகு நான் அந்த பாகற்காய் குழம்பை என் கணவனை சாப்பிடவும் வைத்தேன். அதை அறியாத என் கணவனும் அதை விரும்பி சாப்பிட்டார். அதன் பிறகு கொஞ்ச நேரத்திலே எனக்கு தூக்கம் வருகிறது எனவும் அவர் வழக்கமாக தூங்கக்கூடிய அவருடைய அறைக்கு சென்று விட்டார். நானும் என்னுடைய 2 குழந்தைகளுடன் இன்னொரு அறையில் தூங்க சென்று விட்டேன். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய கணவனின் அறைக்கு வந்தேன். அங்கு பார்க்க என் கணவன் அசைவின்றி தூங்கிக் கொண்டிருந்தார். என் கணவன் இறந்து விடுவார் என நம்பினேன். அதே சமயத்தில் என் கணவன் இறக்காமல் பிழைத்து விட்டால் என்ன செய்வது எனவும் யோசித்தேன். அதன் பிறகு உடனடியாக நான் கதிரேசனுக்கு ஃபோன் செய்தேன். இந்த மாதிரி என் கணவனை நான் தூக்க மாத்திரை கொடுத்து விட்டேன், அவரும் தூங்கி கொண்டு இருக்கிறார். அவர் இறந்து விடுவாரா இல்லை உயிர் பிழைத்து விடுவாரா எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று இரவே என் கணவன் இறந்து விட்டான் என்பது எனக்கு உறுதியாக வேண்டும். அதனால் என் கணவனை நாம் வேறு வகையில் கொலை செய்ய வேண்டும் எனவும் நான் கூறினேன். அதனால் நான் ஒரு கயிறை எடுத்து வந்து கதிரேசனிடம் கொடுத்து என் கணவனின் கழுத்தை நெரித்து அவரை கொலை செய் என்றும் சொன்னேன். அதனால் அவன் சொன்னான், இல்லை, கழுத்தை நெரித்து கொலை செய்தால் அவருடைய உடலில் காயங்கள் ஏற்படும், அதனால் நாம் கண்டிப்பாக மாட்டிவிடுவோம். அதனால் தான் உன் கணவனை தூக்க மாத்திரை கொடுத்து கொலை செய்ய நான் சொன்னேன். இப்படி நாம் கழுத்தை நெரித்து கொலை செய்தால் அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டு நாம் வசமாக மாட்டிக்கொள்வோம் எனவும் கூறினான். அப்படியென்றால் என் கணவனை எப்படி கொலை செய்வது என நாங்கள் இருவரும் யோசித்துக் கொண்டிருந்தோம்.
அந்த சமயத்தில் தான் என்னுடைய வீட்டுக்கு அருகிலேயே மின்சார போஸ்ட் ஒன்று இருந்தது. அப்போது தான் எனக்கு மூளைக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆனது. நம்ம வீட்டில் ஒயர் இருக்கிறது. இந்த ஒயர் மூலமாக போஸ்டிலிருந்து மின்சாரத்தை எடுத்து என் கணவனின் உடலில் பாய்ச்சி அவரை கொலை செய்தால் என்ன என்று எனக்கு தோணியது. இது குறித்து நான் கதிரேசனிடம் கூற அவரும் இதற்கு ஒப்புக்கொண்டார். காரணம், மின்சாரம் பாய்ச்சி கொலை செய்தால் உடலில் எந்த விதமான காயங்களும் ஏற்படாது, நாமும் மாட்டிக்கொள்ள மாட்டோம் எனவும் கூறினான். உடனடியாக நான் அந்த ஒயரை எடுத்து வந்து கதிரேசனிடம் கொடுக்க அவனும் கொக்கி போட்டு அருகில் இருந்த மின் கம்பத்திலிருந்து கரண்டை எடுத்து என் கணவனின் உடலில் பாய்ச்சினான். மின்சாரம் பாய்ந்ததுமே என் கணவன் துடிதுடித்து பரிதாபமாக இறந்து விட்டான். அதன் பிறகு அந்த ஒயர்களை எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திவிட்டு எதுவும் தெரியாதது போல, எதுவும் நடக்காதது போல கதிரேசன் அங்கிருந்து கிளம்பியும் விட்டான். மறுநாள் காலை விடிந்ததுமே நான் என்னுடைய நாடகத்தை அரங்கேற்றினேன். என் கணவனை வந்து நான் எழுப்பும்போது அவர் சுயநினைவு இல்லாமல் கிடந்தார். உடனால் நான் கத்தி கூச்சலிட்டு கதறி அழுதேன். என் கணவன் அசைவின்றி கிடக்கிறாரே, அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியவில்லையே, யாராவது எனக்கு உதவி செய்யுங்கள், என் கணவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல எனக்கு உதவி செய்யுங்கள் என கத்தி கூச்சலிட்டு அழுதேன். உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்து எனக்கு உதவி செய்தார்கள். நான் என் கணவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் என் கணவன் இறந்து விட்டதாக கூறினார்கள். உடனே நான் கதறி அழுது நாடகமும் ஆடினேன். அதன் பிறகு என் கணவனின் உடலை நான் வீட்டுக்கு எடுத்து வந்து இறுதி சடங்கை செய்யவும் முற்பட்டேன். என் கணவனின் உடலில் எந்த விதமான காயமும் இல்லாததால் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராது என எண்ணினேன். அதன் பிறகு என் கணவன் இறந்த செய்தியை என் கணவனின் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த அவர்கள் வந்து கணவனின் உடலை பார்த்து என்ன நடந்தது ஏது நடந்தது என்னிடம் கேட்டார்கள். நான் என்னுடைய குழந்தைகளுடன் அந்த அறையில் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு என் குழந்தைகள் தூங்கிய பிறகு நான் மறுபடியும் என் கணவனின் அறைக்கு நான் வந்து விடுவேன். ஆனால் நேற்று நான் அசந்து என் கணவன் என் மகன்களுடைய நான் தூங்கியே விட்டேன். காலையில் வந்து பார்க்கும்போது என் கணவன் சுயநினைவு இல்லாமலும் பேச்சு மூச்சு இல்லாமலும் கிடக்கிறார். என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு தெரியாது என கூறி நாடகமாடினேன். இதனால் என்னுடைய கணவனின் உறவினர்களுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. உடனடியாக இது குறித்து அவர்கள் போலீசாரிடமும் தெரிவித்து விட்டார்கள். போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து என் கணவனின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். என்னிடமும் வந்து என்ன நடந்தது, எப்படி உங்கள் கணவன் இறந்தார் எனவும் கேட்டார்கள். என் உறவினர்களிடம் தெரிவித்த அதையே தான் நான் என் போலீசாரிடமும் தெரிவித்தேன். எனக்கு எதுவும் தெரியாது, நான் மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். காலையில் வந்து பார்க்கும்போது என் கணவன் பேச்சு மூச்சு சுயநினைவில்லாமல் இருந்ததால் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அங்கு என் கணவனின் பரிசோதித்துவிட்டு அவர் இறந்து விட்டதாக கூறிவிட்டார்கள் என கூறி நாடகமாடினேன். நான் எப்படியும் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ள மாட்டேன் என நினைத்தேன். ஆனால் போலீசார்களோ என் கணவனின் உடலை எடுத்துச் சென்று பிரேத பரிசோதனை செய்ய முற்படும் போது எனக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. எப்படியும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் என் கணவன் கண்டிப்பாக மின்சாரம் பாய்ச்சியோ அல்லது தூக்க மாத்திரை கொடுத்தோ இறந்திருப்பது கண்டிப்பாக தெரிந்துவிடும் என நான் பயந்தேன். இது குறித்து நான் என்னுடைய காதலனிடமும் தெரிவித்தேன். என்ன செய்ய, போஸ்ட்மார்ட்டம் செய்கிறார்களே, என்ன செய்ய, நாம் கண்டிப்பாக மாட்டிவிடுவோம் எனவும் கூறினேன். அவனும் நிச்சயமாக நாம் மாட்டிவிடுவோம், போலீசாரே நம்மளை கண்டுபிடித்து நம்மளை அடித்து சித்திரவதை செய்வதற்கு முன்பு நாமே போய் சரணடைந்து விடுவோம் எனவும் கூறினான். அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் நானும் என்னுடைய காதலனும் ஊனந்தாங்கல் விவோவிடம் சென்று என் கணவனை நான் தான் காதலுடன் சேர்ந்து கொலை செய்தேன் என சரணடைந்தேன். உடனடியாக விவோ இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக போலீசாரும் விவோ அலுவலகத்துக்கு வந்து என்னையும் என்னுடைய காதலையும் கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணையும் மேற்கொண்டார்கள். விசாரணையில் நான் நடந்த அனைத்து சம்பவங்களையும் சொல்லிவிட்டேன். அதே போல பிரேத பரிசோதனை அறிக்கையும் போலீசாருக்கு கிடைத்தது. அதில் என் கணவனை நான் மின்சாரம் பாய்ச்சி தான் கொலை செய்தேன் என்பதையும் அதில் தெளிவாகவும் இருந்தது. அதன் பிறகு போலீசார் மர்மமான சாவு வழக்கை கொலை வழக்காக மாற்றி எங்கள் இருவரையும் கைது செய்து ராசிபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்று மருத்துவ பரிசோதனைகளும் செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவரையுமே சேத்தமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அதன் பிறகு எங்களை சேலம் மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்துவிட்டனர். நான் என் கள்ளக்காதலுடன் சேர்ந்து என் கணவனை மின்சாரம் பாய்ச்சி கொலை செய்த சம்பவத்தை அறிந்த எங்கள் பகுதியை சேர்ந்த மக்களும் உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். தற்போது என் கணவனை கொலை செய்த பாவத்திற்காக நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.